Bigg Boss Tamil season 9 Keerthy Suresh full and full டாஸ்க்லேயே இருக்காங்கங்க. இந்த ஸ்கூல் டாஸ்கில் ஒரே கல்ச்சரல்ஸ், கும்மாளம், கூத்து, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா, பிரின்சிபல் சொல்கிறாங்க, நம்ம கல்ச்சரல் ஃபீஸ்ட்டை இன்னும் வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்காகவே நம்ம Keerthy Suresh வந்திருக்காங்க பாரு சொல்லுது. ஸோ வேறு லெவல் பண்ணுறதுக்காக ஒரு மாதிரி, அதாவது Keerthy Suresh எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த டாஸ்க் வச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் இவர் சொல்கிறார், பிரின்சிபல் பிரஜைன், ஃபஸ்ட்டேவே இந்த கல்ச்சரல் ஈவெண்ட்டை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். உடனே எஃப்ஜே வர்றாப்புல, இங்கே இருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நான் தான் உங்கள் எஃப்ஜே. பி பாக்ஸிங்கை போட்டு ஒன்று கத்திக்கிட்டு இருக்கான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியானா, ரெண்டு பேரும் வந்து காதல் மன்னர்கள் பாருங்கள், காதல் மன்னி காதல் மன்னன். அவங்க என்னென்னா செக்ஸி லேடியோ செக்ஸி லேடியோ லேடியோன்ட்டு இந்த ஐ படத்து பாட்டை போட்டு அவங்க வந்து வாக் போயிட்டுருக்காங்க. ப்ரோக்ராம் ரெண்டு பேரும் பயங்கரமாக பண்ணுறாங்க. பி பாசிங், இவங்க வாக்கு, எப்படி காதல் மன்னர்கள். அப்புறம் கானா வினோத் இறங்கிட்டாப்புல, சும்மாவே இறங்குவாப்புல. அவர் வந்து கானா சாங் பாடிக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா கமருதீனை பார்த்து சொல்கிறாரு, இரவு ஃபுல்லாக தம்பி பையன் சாட் பண்ணிக்கும். உடனே பார்க்குது இங்கேருந்து கமருதீனை, சாட் பண்ணுற மாதிரி தெரியலையே கமருதீன், வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கே. அதாவது கமருதீனை பிடிச்சிருச்சு போல் Keerthy Sureshுக்கு. உடனே எல்லாம் வயிற்றுச்சலில் உட்காந்துருக்காங்க. திவ்யாலாம் ஒரு மாதிரி பேர்ன் ஆகிட்டு இருக்கு வயிறு. இந்த பக்கம் வியானாக்கு ஒரு பக்கம் பேர்னு. ஏன்னா எஃப்ஜே பக்கம் வராமல் இருந்தால் அது ஓகே தான், அதுக்கு பிரச்சனை இருக்காது. பார்வதி அரோரா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேர்ன் ஆகிருக்கும். ஸோ அது பார்த்தா தான் தெரியும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் கானா பாக்ஸ் அட்டியில் முதல் முறையாக Keerthy Suresh அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. வெண்ணிலவே வெண்ணிலவே அப்படின்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கிறாரு. வெண்ணிலவு வானிறங்கி வந்ததடி பெண்ணே. ஆனால் Keerthy Sureshஐ ஐஸு வைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க அந்த ஆள், இந்த கானா வினோத். உன்னழகு என்னவென்று சொல்லு வேண்டி கண்ணே, புலிமான் சோலை நீயே புலிமான் சோலை நீயோ துள்ளி துள்ளி வந்ததென்ன அப்படின்னு பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சான். அதாவது என்னென்னா தலைவனுக்கு பிடிச்சி போச்சு. பாட்டு பாடுவார் தான், ஆனால் வர்ணிக்கிறாரு அப்படியே Keerthy Sureshஐ வர்ணிக்கிறாப்புலையே, அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா ரம்யா என்ன பண்ணியிருக்காரு, அரோரா என்ன பண்ணியிருக்காரு அதான் தெரியும்ல. ஸோ Keerthy Suresh ஒரு மாதிரி முறைக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.